வணக்கம் மக்களே. ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இல்லாட்டி என்ன டிக்டாக்கோ இல்லை இந்த ஃபேஸ்புக் பேஜை பார்த்துட்டோ வந்திருக்கிறார்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நீங்கள் ஜெர்மனுக்கு வாரீங்க. ஜெர்மனுக்கு வாரத்துக்கு முதல்ல நீங்கள் பத்து விஷயம் தெரிந்து கொள்ளணும். அந்த பத்து விஷயம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். முதலாவது விஷயம், நீங்கள் எந்த மாதிரி விசா டைப்போட வாரீங்க, அதான் முதலாவது விஷயம். நிறைய விசா டைப் இருக்குது. ஃப்ரீலான்சர் விசா இருக்குது, யூபிஐ விசா இருக்குது, ஸ்டூடெண்ட் விசா இருக்குது, ஒர்க் விசா இருக்குது, ஹவுஸ் பில்டிங் விசா இருக்குது, ரெண்டு நிறைய டைப் ஆஃப் விசா இருக்குது. இதில் அநேகமான ஆட்கள் வாரது வந்து student visa, work visa, Ausbildung visa. அடுத்த ஏயுபிஐ விசா. ஏயுபிஐ விசான்றது ஃபேமிலி ரீயூனிஃபிகேஷனுக்காக, அதாவது ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ இங்கே இருக்காங்க, அவங்களோட ஃபேமிலி வந்து நாட்டில் இருக்காங்கடா, அது ஸ்பான்சர்ஷிப் மூலமாக வாரது. அது மூலமாக வாரது ஒரு தனி கேட்டகரி. அதெல்லாம் இப்போ ஒரு ஒரு கேட்டகரியாக பார்க்க போகிறோம்டா, அதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு கேட்டகரியும் பத்து நிமிஷத்துக்கிட்ட காணொலி தேவைப்படும். இப்போ நான் முதல்ல இந்த பத்து விசா, அந்த விழா விசா மூலமாக நீங்கள் வரலாம்னு சொல்லிட்டேன். இந்த விழா விசாவில் நீங்கள் எந்த விசா மூலமாக வாரன்றாலும் உங்களுக்கு முதலாவது தெரிய வேண்டியது ஜெர்மன் அடிப்படை சொற்கள், ஜெர்மன் பேசிக் வேர்ட்ஸ். அந்த பேசிக் வேர்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இல்லாட்டி வந்து ஒவ்வொரு இதுக்கும் கஷ்டப்பட வேண்டிய, நீங்கள் ஆங்கிலத்தை பயன்படுத்தலாம்னு நிறைய பேர் நினைப்பீங்க. சிட்டி சைட்டை தவிர out of city side rural ஏரியாஸில் வந்து ஆங்கிலம் பேசுகிறாங்க எண்ணிக்கை மிக கணிசமான அளவு தான் இருக்கும். அப்போ அந்த இடங்களில் நீங்கள் வந்து உங்களோட இப்போ கடைகளுக்கோ அன்றாட தேவைகளுக்கோ நீங்கள் ஆங்கிலத்தை யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது சி அதாவது சிட்டி சைட்டில் வந்து பிரச்சனை இல்லை, ஏன்னா எல்லாருக்குமே வந்து இங்கிலீஷ் கூடுதலாக தெரிஞ்சிருக்கும். அதுவே பெரிய பெரிய சிட்டிஸ்னால் நல்லா தெரிஞ்சிருக்கும், நார்மல் சிட்டிஸில் கொஞ்சம் குறைவாக ஆட்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் வந்து பேசிக் வேர்ட்ஸ் வந்து ஜெர்மனில் படிச்சிருக்கிறது மிக நல்ல. அடுத்தது வந்து நீங்கள் வந்து எந்த விசாவில் வரனாலும் நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டியும். அப்போ அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து நீங்கள் டேரெக்டாக போய் பேங்க்கில் ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறைய ப்ரொ ப்ரொசீஜர் இருக்குது. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து அவங்கள்ட்ட டெர்மின் போடணும். டெர்மின்ன்றது இங்கே அப்பாயின்மெண்ட் சொல்லுவாங்க. அப்பாயின்மெண்ட் போட்டு அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு டூ வீக்ஸ் வெயிட் பண்ணணும். சில பேங்க் வந்து அந்த அவங்களோட கஸ்டமர் பேஸை அடிப்படையாக வச்சு அவங்களுக்கு கஸ்டமர் பேஸ் குறைவாக இருக்குன்னா ஒரு ஒன் வீக்லேயே டெர்மின் தந்துடுவாங்க. ஒரு ஒன் வீக் ஒன் வீக்லேயே டெர்மின் கிடைக்கும், அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். ஆனால் சில சிட்டி மாதிரி இடங்களில் உங்களுக்கு டெர்மின் கிடைக்கிறது டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவ் ஆல்டர்னேட்டிவ் என்ன செய்யலாம்டா, ஆன்லைன் பேங்க்ஸ் இருக்குது, N twenty six, Deutsche Bank and சில சில ஆன்லைன் வைஸ் பேங்க், சில சில ஆன்லைன் பேங்கிங் சிஸ்டம் இருக்குது ஜெர்மனில். அந்த ஆன்லைன் பேங்கிங் நீங்கள் வீட்டிலேருந்தே ஓப்பன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து அதை வந்து இன்னொரு காணொலியாக போடுறேன், என்னென்னு ஓப்பன் பண்ணுறேன் Wise bank, N twenty six bank and அதுகளில் இன்னொரு காணொலியாக போடலாம். நீங்கள் வந்து வந்து ஆன்லைன்லேயே பேங்க் ஓப்பன் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் இலவாக இருக்கும். நீங்கள் நேராக போய் டேரெக்டாக டெர்மின் எடுத்துக்கிறதோட. அடுத்த அடுத்த பிரச்சனையாக இருக்க போகிறது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, கேரியாலயத்தை ராத் ஹவுஸ்ன்னு வாங்க. நீங்கள் கேரியாலயத்தில் உங்களோட பதிவிட இதுகள் நீங்கள் பதிகிறது, அதுக்கு நீங்கள் டெர்மின் எடுக்க தான் அப்பாயின்மெண்ட் போடணும். இல்லாட்டி நீங்கள் விடிய காலமாக நாலு மணிக்கே போய் நிற்கணும். ஏண்டா அவ்வளோ க்ரௌடாக எங்களை ராத் ஹவுஸில் சரியான க்ரௌடாக இருக்கும். ஏன்னா வெளிநாட்டவர் அதிகமாக வாரதால் பதிகிறதுக்கு நீங்கள் நிறைய க்யூவில் இருக்கணும். அதுக்காக நீங்கள் நாலு அஞ்சு மணிக்கே போய் நிற்க வேண்டி வரும். அடுத்த டைம் அடுத்தது வந்து பிரச்சனையாக இருக்க போகிறது வந்து பேங்க் ஓப்பன் பண்ணுறது, மொழி, அடுத்தது பதிகிறது, மூணு பிரச்சனை முடிஞ்சது. அக்கொமடேஷன், அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கான தங்குமிடத்தை நீங்கள் வர முதலே நாட்டில் இருந்தே தேடுறது உங்களுக்கு இலவாக இருக்கும். என்ன இங்கே வந்து தான் தேடலாமன்ட்டு கண்டிப்பாக யோசிக்காதீங்க. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணுற அமௌண்ட் வந்து இப்போ நீங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணீங்கன்னா ஒரு நாளுக்கு ஐம்பது யூரோ அறுபது யூரோன்னு போக போகுது. பத்து நாள் நின்னீங்கன்னா அறுநூறு யூரோ போயிடும் என்ன. அப்போ நீங்கள் வந்து நான் நீங்கள் உங்களோட உங்களோட நாடுகளில் இருந்தே நீங்கள் அக்கொமடேஷன் தேடுறது நல்லா. அதுக்காக நாங்கள் ஷேரிங் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஷேரிங் அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஒரு வீடு இருக்கும், அதில் ஒரு ஒரு ரூம்ஸ் இருக்கும், ஒரு கிச்சன் ஒரு பாத்ரூம் இருக்கும். அப்போ மூணு ரூம் இருக்குன்னா அந்த மூணு ரூம்லேயுமே ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டு கொடுப்பாங்க. ஒரே காமன் பாத்ரூம் காமன் கிச்சன் இருக்கும். அதான் வெகி. அதுதான் வந்து உங்களுக்கு சீப்பாகவும் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வீடாக எடுப்போம் இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுப்போம்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஹை பட்ஜெட் போயிடும். இது நீங்கள் சிட்டிஸில் எடுக்கிறனாலே கூட கிட்டத்தட்ட ஐநூறு யூரோலேருந்து அறுநூறு யூரோ வரும். அப்போ நீங்கள் வெகையை எடுக்கிறது உங்களுக்கு நல்ல மண்டுவேன். அதில் தனி அப்பார்ட்மெண்ட்டை விட வெகை நல்லா. அடுத்த இமோபிலி அடுத்த ஆப் வந்து இமோபிலியன் ஸ்கவுட். இந்த ஆப் மூலமாகவும் நீங்கள் வீடுகள் தேடி எடுக்கலாம், அப்பார்ட்மெண்ட்ஸ் தேடி எடுக்கலாம், வெகையை தேடி எடுக்கலாம். அடுத்தது வந்து கிளைன் ஆன்சை, இதுதான் கொஞ்சம் ஜெர்மனில் பரவலாக பயன்படுத்துகிறாங்க. இதுகள் இந்த ஆப்கள் மூலமாக நீங்கள் தங்குமிடத்தை ப இதில் எடுக்கலாம். சில தமிழ்மார் வந்து என்ன கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் வடக்கு ஜெர்மனில் இருக்கிறீங்க, நான் தெற்கு ஜெர்மனில் இருக்கிறேன். நீங்கள் வடக்கு ஜெர்மனில் இருந்தோண்டு அண்ணா எங்களுக்கு இங்கே வீடு தேடித்தாங்கன்னு இருக்கிறீங்க. நான் தெற்கு ஜெர்மனில் இருந்தோண்டு அங்கே வந்து டெர்மின் போட்டு அங்கே டைரெக்டாக போய் பார்க்கவும் இல்லை என்னால். நீங்கள் நீங்கள் உங்களுக்கான இதெல்லாம் நீங்கள் தான் தேடி எடுக்கணும். அதனால் என்னென்ன ஆப்புன்னு சொல்கிறேன், இதை ஞாபகம் வச்சு தேடிக்கிடுங்க. வெகே கெசுப்ட் டபிள்யூஜி ஜிஇஎஸ்யூசிஎஸ்டி வெகே கெசுப்ட் ஒன் கிளைன் ஆன்சாகே ஒன் இமோபிலியன் ஸ்கவுட். இந்த மூணு ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் வீடுகள் தேடி எடுக்கிறதுக்கு. அடுத்தது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் என்ன செய்யலாமாண்டா, ப்ரைவேட்டாகவும் போடலாம், பப்ளிக்காகவும் போடலாம். ஆனால் ப்ரைவேட்டை விட பப்ளிக் உங்களுக்கு சீப்பாக இருக்கிற மாதிரி ஐடியா பப்ளிக் இன்சூரன்ஸ் போடுங்க. அதை இங்கே கிரங்கன் வெர்சிஸ்டருங்கன்னு சொல்லுவாங்க. அதை வந்து எல்லோரும் கட்டாயம் தேவை. இங்கே வந்து ஜெர்மனில் வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டி வந்து ஃப்ரீ, இலவசம். ஆனால் நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக இன்சூரன்ஸ் பே பண்ணியே ஆகணும், யாராக இருந்தாலும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட்டை பற்றி சொல்லிட்டேன். Cost of living cost of living எல்லாம் பார்த்து போனோம்டா உங்களுக்கு வீட்டு வாடகை தான் கூடவே இருக்கும் எப்போவுமே. அதில் தான் முதலே சொன்னேன், நீங்கள் ஷேரிங் அப்பார்ட்மெண்ட்ஸ் எடுக்கிற நல்ல மாட்டேன்.
வீட்டு வாடகை ஷேரிங் அப்பார்ட்மெண்ட் எடுத்தீங்கனாலே ஐநூறு அறநூறு யூரோக்கு போயிடும். நீங்கள் ஒரு ஒரு சிம்ம ஒரு அறை உள்ள வீடு, ரெண்டு அறை உள்ள வீடு எடுத்தீங்க எடுக்க போகிறீங்க, ஆயிரம் யூரோ ஆயிரத்தி இரநூறு யூரோக்கு போயிடும். அதாவது மூன்று அறை உள்ள வீடு எடுக்கிறீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு யூரோ ஆயிரத்தி அறநூறு யூரோவுக்கு போகும். அப்போ நீங்கள் வீட்டு வீடு எடுக்கிறதெல்லாம் உங்களோட பட்ஜெட்டை தீர்மானிக்கலாம். அடுத்தது வந்து சாப்பாடு, அது லிவிங். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு கிழமைக்கு நீங்கள் நன்றாக சாப்பிடக்கூடிய நபராக இருந்தால் ஒரு கிழமைக்கு நூற்றி ஐம்பது யூரோ தேவை தனி நபருக்கு. நூற்றி ஐம்பது நூறு யூரோலேருந்து நூற்றி ஐம்பது யூரோ வரையும் வேறுபடும். நன்றாக புரதங்கள், பால், பழங்கள் என்று நன்றாக எடுக்கக்கூடிய ஆளாக இருந்தால் நான்கு கிழமைக்கு பார்த்தீங்கன்னா அறநூறு யூரோ வேணும். நீங்கள் பட்ஜெட் பத்மநாதனாக இருந்தீங்கன்னா நூறு யூரோ நூறு யூரோ நானூறு யூரோக்குள்ளே முடிக்கலாம். ஆக இன்னும் பட்ஜெட்டாக போடுற போகிறீங்கன்னா இருநூறு யூரோக்குள்ளேயும் முடிக்கலாம். அது உங்களோட சாப்பாட்டு ஸ்டைல், அதாவது சாப்பாட்டு லைஃப் ஸ்டைலை பொறுத்து, ஃபுட் லைஃப் ஸ்டைலை பொறுத்து. ஓகே, அடுத்தது கல்ச்சர். இவங்க வந்து கல்ச்சர் வந்து சரியான வித்தியாசமாக இருக்குது. அவங்க எல்லாத்துலேயும் பங்க்சுவாலிட்டி பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் லேட்டாக போக முடியும் அண்டு தான் பார்ப்பாங்க. அதனால் லேட்டாக போகிறத முடிஞ்ச வரையும் தவிருங்க. ஏன்னா லேட்டாக போனால் அவங்களுக்கு ஒரு பெண் சார் கொலை குற்றம் மாதிரி ஜெர்மன் நாட்டில். அடுத்து நீங்கள் டைரக்ட் கம்யூனிகேஷன் பண்ணுங்க கொஞ்சம், ஏன்னா உங்களுக்கு மொழி தெரியாது. அவங்க அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது கொன்வே பண்ண போய் அவங்க தப்பாக விளங்கி கொள்ளக்கூடிய இதுகள். அதனால் டைரக்ட் கம்யூனிகேஷனில் முடிஞ்ச அளவு உங்களுக்கு கிளியராக இருக்கிற விஷயங்களை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. அடுத்தது ரீசைக்கிளிங். குப்பை போடுறது இங்கே அடுத்த பெரிய குற்றமாக கருதப்படுறதுல உண்டு. பேப்பரை நீங்கள் பேப்பர் உள்ள இதுக்கெல்லாம் போடணும், பொலித்தீனா பொலித்தீன் உள்ள இதுக்கெல்லாம் போடணும். உணவுக்குன்னு தனி இது இருக்குது. சில வெளிநாட்டிலிருந்து வார எல்லாரும் என்ன செய்வீங்களா, ஒரே இடத்துக்கு எல்லாத்தையும் போட்டுருவீங்க. பொலித்தீன், சாப்பாடு, பேப்பர் எல்லாத்தையும் போட்டுருவீங்க. அது இங்கே ஒரு ஃபைனாக ஃபைன் போடுறதுக்கான இது. அடுத்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் நீங்கள் டிக்கெட் எடுக்காமல் பயணிக்கிறது, இது வந்து மிகப்பெரிய கிரிமினல் குற்றம். உங்களோட விசாவை கேன்சல் பண்ணி நாட்டுக்கு அனுப்புகிற அளவுக்கு பெரிய குற்றம் இது. ஏன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் காசுனா. ஆனால் அதே நேரத்தில் இங்கே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மிக சீப்பாகவும் இருக்குது. அது என்னென்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஏன் சீப்பாக இருக்கான்னா, இவங்க வந்து இப்போ வாழ்க்கை தரத்தில் ஒவ்வொரு ஒரு செலவுகள் கூடுறதால போக்குவரத்துக்கு ஒரு சிஸ்டத்தை வச்சுக்காங்க. அதாவது மாதம் மாதம் தவணை பணம் மாதிரி ஐம்பது யூரோ அறுபது யூரோ கட்டலாம். நீங்கள் வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், அதாவது ஐசிஎன் புல்லட் ட்ரெயின், அதே மாதிரி அதே சிஸ்டம் தானே ஐசி எக்ஸ்பிரஸ், சரியான ஃபாஸ்ட்டாக போகிறோம். அந்த ட்ரெயினில் மட்டும் நீங்கள் பயணிக்கலாம். மீதி எல்லா போக்குவரத்து பொது போக்குவரத்தில் நீங்கள் பயணிக்கலாம். பஸ்ஸுலேயோ இல்லை ட்ராம்லேயோ நார்மல் நார்மல் புகையிரதங்களையோ சாதாரண புகையிரதங்களையோ நீங்கள் பயணிக்கலாம். அடுத்தது டேக்ஸ். டேக்ஸ் ஸ்டூடெண்டாக வாரங்களுக்கு ஓகே, டேக்ஸ் அதாவது வரி அது ஓகே, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இருநூறு யூரோ தான் முடியும். வெட்டுவாங்க வெட்டைக்கு. அது ஸ்கில் ஒர்க்கராக இல்லை ஒர்க் விசாவில் வாராக்களுக்கு தரமான வரி பணம் செலுத்த வேண்டி வரும். நீங்களோட சம்பளம் உயர்ந்து கூடி கூடி கொண்டு போய் போக போக உங்களுக்கான வரிப்பணமும் கூடிக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் குறைவாக உழைக்கிறார்களுக்கு வரிப்பணம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அண்ட் இதே நீங்கள் பத்தாயிரம் உழைக்கிறார்கள்ன்றா கிட்டத்தட்ட நாலாயிரம் யூரோ வெட்டுவாங்க வரிக்கு. கையில் ஆறாயிரம் யூரோ தான் பெறுவேன் நினைக்கிறேன் பத்தாயிரம் உழைக்கிறார்களுக்கு. ஆனால் பத்தாயிரம் உழைக்கிறார்கள் நல்ல டாப் ஹைல் ப்ரொஃபஷனலாக இருக்கும். நான் அடுத்தது வரி இதில் நீங்கள் திருமணம் ஆன நபராக தனிநபரான்றதையும் இருக்குது. தனிநபராக இருக்க உங்களுக்கு வரிப்பணம் சரியான கூடவே இருக்கும். அதுவே திருமண நபராக இருந்தால் நீங்கள் உங்களோட வரிப்பண என்ன பொசிஷனை மாற்றலாம். அதாவது ஸ்டோயர் கிளாஸ் ஒன் ஒன் தான் தனிநபருக்கு. அது நீங்கள் Steuer class three Steuer class ஃபைவாக மாற்றலாம். ஸ்டோயர் கிளாஸ் த்ரீ நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களோட மனைவிக்கு ஸ்டோயர் கிளாஸ் ஃபைவாக கொடுக்கலாம். அதே தான் ஸ்டோயர் கிளாஸ் ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் எடுக்கலாம். ஸ்டோயர் கிளாஸ் ஃபோர் ஃபோருக்கும் Steuer class three Steuer class five என்ன வித்தியாசம்னா, ஸ்டோயர் கிளாஸ் ஃபோர் ஃபோர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக டேக்ஸ் கட் கட் பண்ணுவாங்க. அதே இதில் Steuer class three Steuer class five எடுத்தீங்கன்னா சம்பளம் கூட எடுக்கிறார்களுக்கு குறைவாக வரி எடுத்துட்டு சம்பளம் குறைவாக எடுக்கிறார்களுக்கு கூட வரி கட் பண்ணுவாங்க. அது Steuer class three Steuer class five. வரியை பற்றி சொல்லலாம். பியூரோக்ரஸி எல்லாமே பேப்பர் ஒர்க்ஸ். ஆன்லைன் ஜெர்மன் வளர்ந்த நாடுன்னு எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே வந்து பியூரோக்ரஸி வந்து அதாவது கேரியாலய செயற்பாடுகள் வந்து இன்னும் பழைய கால போஸ்ட் அஞ்சல் முறை பேப்பர் முறையெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இமெயில் வந்து கூடுதலான கூடுதலான இடங்களில் இமெயில் யூஸ் பண்ணுறாங்களே இல்லை. முக்கியமாக கூடுதலாக யூஸ் பண்ணுறது பேப்பரில். எல்லாத்தையும் போஸ்ட்டில் அனுப்புவாங்க. என் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவு கட்டுக்கு அவங்களோட போஸ்ட்டுகள் மட்டுமே இருக்கும். என்ன அது போ பியூரோக்ரஸி இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும் நீங்கள் வரதுக்கு முதல். ஏண்டா இதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துகிற விஷயம். ஒரு வேலை செய்யணும்னு சொல்லிச்சிங்க, அவன் சொல்லுவான் உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் போடுவோம், நீங்கள் வெயிட் பண்ணி போஸ்ட்டை பாருங்கன்னு. ஆனால் சில சில நாடுகளில் போன நேரத்திலேயே எல்லாம் வேலை முடியக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் சொல்லிட்டேன், டேக்ஸ் பியூரோக்ரஸி பற்றி சொல்லிட்டேன், கல்ச்சரை பற்றி சொல்லிட்டேன், பேங்க் அக்கௌண்ட், அடுத்த ஹெல்த் இன்சூரன்ஸ், அக்காமடேஷன் இதுன்றது லேர்ன் பேசிக் ஜெர்மன், அடுத்த விசா இதுகள்.
இது இந்த பத்து விஷயம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணா என்ன உபயோகமாக இருக்கும். பேங்கில் வந்து N twenty six Dutch bank அதை சொல்லிட்டேன், ஓப்பன் பண்ணலாம் ஆன்லைன்லேயே. அடுத்தது வீடுகள் தேடைய வெகே gesucht, Immobilien Immobilien Scout, Kleinanzeigen. வேறு என்ன மிஸ் பண்ண? கல்ச்சர், பிரிங் நெசரி டாக்குமெண்ட்ஸ். ஆ முக்கியமானது, நீங்கள் உங்கள் நாட்டில் இருந்து வரும்போதே உங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி, ஜெர்மன் மொழியில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி அது உங்கள் நாட்டு கவர்மெண்ட் ஜெர்மன் எம்பசியில் கொடுத்து சர்டிஃபை பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே இங்கே இலகுவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இங்கேருந்து உங்களோட நாட்டுக்கு ஒவ்வொரு டாக்குமெண்ட்ஸையும் அவங்க சொல்லுவாங்க, இங்கே வந்துட்டு ஆ இது வந்து இங்கிலீஷில் இருக்குது, எங்களுக்கு ஜெர்மனில் வேணும், இதை நீங்கள் ட்ரா ட்ரான்ஸ்லேட் பண்ணி வெரிஃபை பண்ணி தாங்கன்னு கேட்பாங்க. அது உங்களுக்கு சரியான காலம் எடுக்கும். கிட்டத்தட்ட எந்த திருமண சான்றில் சான்றிதழை வந்து அதை சர்டிஃபை பண்ணி எடுக்கிறதுக்குன்னு கிட்டத்தட்ட மூன்றரை மாதம் எடுத்தது. அப்போ இவ்வளோ காலம் எடுக்கும். அது உங்களோட விசா ப்ராசஸுக்கே நம்ம லேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ அதுகள் முக்கியம். எங்கள் காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது ஜெர்மன் சம்மந்தமாக நிறைய காணொலி எங்களோட யூடியூப் வலைத்தளத்தில் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் விருப்பமில்லாத எங்களை ஃபாலோ பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.